இவளுக்கு லொல்லு, நான் என்ன பண்றேங்கிறத வீடியோ எடுத்துக்கிறா. ஆ சரி இருந்துட்டு போகட்டும், பரவாயில்ல. இதனால நான் ஒன்றும் இந்த வீடியோவை டெலீட் பண்ண மாட்டேன், இந்த வீடியோவை போட்டு விட தான் போறேன். சரியா? மக்கள் பார்க்கணுன்னு தானே அவ சொன்னா. நீங்களாம் பாருங்க, நான் ரொம்ப மோசமாக இருக்கணும். காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்புறம் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாக்ஸ் பண்ணிட்டோம்னா போகும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு போக ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ இருந்தே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி,
அம்மா, என்னம்மா இவ்வளோ வீடு குப்பை குப்பையா கிடக்குது? வீடு இப்படி குப்பை குப்பையா கிடக்குது.
அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டாமா?
அதுக்குன்னு வீடு என்ன குப்பை மேடா ஆக்கி வச்சுட்ட?
வேண்டாததெல்லாம் தூக்கி வீசிக்கிட்டு இருக்கேன், அதான் குப்பை குப்பையா இருக்கு.
இது வேண்டாமா? இது அண்ணனோட புக்ஸுமா?
அதெல்லாம் வேண்டாம். உன் புக்கெல்லாம் இனி எதுக்குடி? உன் புக்கெல்லாம் இனி எதுக்கு? இதெல்லாம் பாரு, பாக்ஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் பாக்ஸ் பாக்ஸா போட்டு நீ ஒவ்வொன்றா பேக் பண்ணாதானே, நீ எல்லாமே பேக் பண்ணாதானே கொண்டு போக முடியும் அந்த வீட்டுக்கு. நீ ஒரு மாசம்தான் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பேக் பண்ணும் அப்படின்னா.
மே மாசம் இதெல்லாம் பண்ணலாம் தானம்மா?
ஆஹ் இப்ப மா தேதி என்னம்மா? இப்பவே ஏப்ரல் லாஸ்ட் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா பண்ணாதானே அப்புறம் நான் இன்விடேஷன் கொடுக்க போக வேண்டாமா? சும்மா இந்த வேலை மட்டுமே பார்த்துட்டு இருந்தா போதுமா?
பத்திரிக்கை எல்லாம் கொடுத்தாச்சு தானே, நீ கொஞ்சம் தானே கொடுக்கணும்.
இன்னும் கொடுக்கணும் நிறையா. நீ நினைச்சிட்டு அவ்வளவுதான் நான் கொடுத்துட்டேன்னு நினைச்சிட்டியா? இன்னும் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால இந்த வேலையெல்லாம் அப்பப்போ டைம் கிடைக்கும் போது செஞ்சுக்க வேண்டியதான். ஆமா, நீ இப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்கியே, நான் எப்படி இருக்கேன்னு பாக்குறியா? இந்த மாதிரி இருக்கே, நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற?
மக்களுக்கு அமுச்சு விடதான் இந்த மாதிரி.
எது நான் இந்த அகோரி மாதிரி உட்கார்ந்து இருக்கிறத நீ மக்களுக்கு அமுச்சுட போறியா? அடி பாவி, எப்ப பார்த்தாலும் மேக்கப்போட சுத்திக்கிட்டு இருப்பேன், என்னை இப்படி போட்டு நீ பாதிக்கிற பாத்துக்கோ.
இதுதான் மக்கள்.
ம்
மக்கள் பார்ப்பாங்களே.
பாத்துட்டு போறாங்க. இப்ப என்ன, எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருப்பாங்க. எல்லாரும் என்ன பொழுதுக்கும் மேக்கப்போடவே தான் சுத்திட்டு இருப்பாங்களா? எல்லாரும் என்ன மாதிரிதான் நைட்டியோட தான் வீட்டுல இருப்பாங்க. வீடியோ எடுக்கும் போதுதான் ஏதோ அழகா கிளம்பி வீடியோ எடுக்கிறோம். மற்ற டயத்துல எல்லாம் எல்லாரும் இதே இதே மெத்தேடு தான், நைட்டியோட கொண்டையோட தான் சுத்துவாங்க. அதுவும் வேலை பார்த்தா இன்னும் வேர்த்து கொட்டி இன்னும் ரொம்ப இதாயிரும். அவ்வளவுதான்.
இதெல்லாம் என்னதுன்னு நீங்கள் பார்த்தீங்களா?
யார் பாப்பாங்க? மக்களா?
பார்த்தீங்களா மக்களே?
மக்களா?
இது நான் குட்டி குழந்தையில் விளையாடினது.
ஏமா கொண்டா குட்டி குழந்தையில விளையாடுனதெல்லாம் அதான் இப்ப ஏதாவது குட்டி பாப்பா கொடுத்துட்றேன் இரு, இப்ப கொண்டு போய்
குட்டி குழந்தையில் விளையாடினது. ஜெயஸ்ரீ பார்கவி கொடுத்துரு.
பார்கவி கொடுத்துடலாமா?
பார்கவி கொடுத்துரு.
சரி, அவ வரட்டும், அவ வேணும்னு எடுத்துட்டு போட்டும்.
ம், பார்கவி கொடுத்துரு.
தண்ணி ஊத்தி விளையாடுறது அவளுக்கு வேணும்னா அவ வந்து எடுத்துட்டு போட்டும்.
அவ குட்டி பாப்பா தானே?
ம் சரி,
ஒரு வயசு ஆச்சா?
அவளுக்கு ஆச்சு.
உள்ள குப்பை மேடாதான் இருக்குது.
ஏய் இங்க வா, எங்க குப்பை மேடாட்ட இருக்கு? இங்க காமி. நான் ஏதாவது குப்பை மேடு மாதிரி வச்சிருக்கேனடி, இங்க வந்து பாரு.
ஆ,
எல்லாத்தையும் கட்டி நீட்டா தான் வச்சிருக்கேன். நான் பார்த்தா குப்பை மேடு மாதிரி வச்சிருக்கேன். நான் பாரு, மேலெல்லாம் நான் எதுவுமே வைக்கல, எதுவுமே இல்லை. எல்லாத்தையுமே எடுத்து கிளீன் பண்ணிட்டேன், வேண்டாததெல்லாம் தூக்கி வீசிட்டேன். இப்ப வேணுங்கிறது மட்டும் எது வேணும் வேண்டாம்னு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளார எல்லாம் குப்பை மேடு மாதிரி கிடக்குதுங்கிற லொல்லி தள்ளிக்க.
இதெல்லாம் அப்பாவோட முக்கியமான விஷயம். இது எங்க அண்ணனோட என்ன சொல்ல, இது என்னமோ சொல்ல, ஆ யோகா மேட் வரமாட்டேங்குது.
யோகா மேட்டு. ம்
இங்க பாருங்க, எங்க அப்பாவோடது.
அதெல்லாம் டைரிஸ் டி, அதெல்லாம் இப்ப எதுக்கு எடுத்துக்கிட்டு ஆடிட்டு இருக்க?
அம்மா இது என்னதும்மா?
இருடி தள்ளிக்க. என்ன வேணும்?
அந்த அப்பளே.
இதுவா? இது வந்து உன் காது குத்துக்கு வாங்கினது. இது வந்து பிளேட்ஸ் இருக்குல்ல, இந்த ஆப்பிள் ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பிளேட்ஸ் வைப்பாங்கல்ல, சீர்வரிசை.
ஆமா ஆமா, அன்னைக்கு எனக்கு மொட்டையோ என்னமோ அடிக்கும்போது.
சீர் மொட்டையோ என்னமோ இல்ல, மொட்டை அடிச்சு காது குத்தும் போதுதான் அதுக்கு வாங்கின ரோலு. இங்க பாரு இன்னும் எவ்வளவு இருக்குன்னு. உனக்கு இன்னும் சீர் நிறைய செய்யலாம் போல, அது வரைக்கும் இது இருக்கும். பாரு, இது கூட பாரு, என்ன தெரியுமா, மேல இருந்து எடுத்து வச்சுக்க பேப்பர் ரோலு. உன்னோட காது குத்துக்கு வாங்கினது இந்த பேப்பர் ரோலு.
ஏம்மா அண்ணனுக்கு எதுவுமே வாங்கல?
அண்ணனுக்கு நாங்க எதுவும் பெருசா பண்ணலையே, பண்ணியிருந்தா தானே வாங்க. அவனுக்கு சிம்பிளா நாங்க வேன்ல போய் மொட்டை அடிச்சு காது குத்திட்டு வந்துட்டோம். பேப்பர் ரோல் டி, வேற ஒன்றும் இல்ல அதுல.
பேப்பர் லோர்னா?
பேப்பர் ரோல்னா இந்த சாப்பாடு போடும்போது வைப்பாங்கல்ல அது.
ஓ
சரி தள்ளிக்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் போய் குளிக்க போறேன். போடி. இப்ப வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா. இதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு வேண்டாம் அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி வச்சுட்டேன். உன்னோட புக்ஸுங்க அது இது நோட்டு எல்லாத்தையும் தூக்கி பாரு. பாத்திரக்காரங்க வந்தாங்கன்னா போட்டுட்டு நான் ஒரு பாத்திரம் எடுக்க போறேன்.
ஆ
எல்லாம் தூக்கி வச்சாச்சு நிஜமாதான். அப்புறம் அதெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், உங்க அப்பா இன்னும் நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்குமே பிளஸ் டூ புக்கும் வச்சிருக்கு. அதே மாதிரி உங்க புக்குகளையும் நான் என்ன அடிக்கடிக்கு வச்சுக்கிறதா? அதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது?
எங்க கோப்பாட்டி பெட்டை பார்த்து பாருங்க, எப்படி நாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க.
கீழே பார்த்தீங்கன்னா நீங்களே பயந்துருவீங்க. பாய். இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க.
பார்க்கலன்னா வெட்டி போடுவேன். வீடியோ பார்க்குறீங்க அந்த மாதிரி மிரட்டுற என்னமோ. சரி, நாளைக்கு நான் நல்ல வீடியோவாக எடுத்து போடுறேன். இன்னைக்கு இந்த வீடியோவை அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பாய், டாட்டா.
டாடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.